அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கங்க. உங்கள் ஏபிஎன் ரியல் எஸ்டேட்டுங்க. இந்த பூமி வந்து நாலு வழிச்சாலையில் லொக்கேஷன் ஆகிக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பழனி பைபாஸில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இது வந்து புஷ்பத்தூருக்கு பக்கத்தில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது உங்களுக்கு கல்யாண மண்டபம் கட்டுறதுக்கு வந்து அருமையான இடம், ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு ஒரு அருமையான இடம், சூப்பரான இடமுங்க. ரோடு பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி வரும். கிழக்கு பார்த்த சைட்டாக தெற்கு பார்த்த சைட்டாக அமைஞ்சிருக்குது. இது ஏரியா ஒன்று பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா வடசரு பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான வாஸ்துப்படி பூமி அமைஞ்சிருக்குது. கிழவர் சைடு வாய்க்கால், பிஎஃப் தனியும் பக்கத்தில் போகுதுங்க. ரொம்ப பிஸியான ரோடு. நாலு வழிச்சாலையில் சில பேர் கல்யாண மண்டபம் கட்டுறதுக்கு தேடிட்டு இருந்திருப்பீங்க, ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு தேடிட்டு இருந்திருப்பீங்க. இந்த பூமி வந்திருக்குது, யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி முடித்தா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.